பலஸ்தீன மக்களுக்கு மக்களின் நிலையை உணர்ந்து இன்று இந்த விவாதத்தை இங்கே கொண்டு வந்தமைக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, உண்மையிலே மிகவும் வருந்தத்தக்க ஒரு விடயம்தான். தொடர்ந்து நிராயுதபாணிகளாக இருக்கின்ற பலஸ்தீன மக்களுக்கு எதிராக இந்த இஸ்ரேலுங்கிற காட்டு மிராண்டித்தனமான ஒரு ஆட்சி, அந்த நாட்டுடைய ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக அந்த மக்களை எவ்வாறு கொண்டு குவிக்கிறார்கள் என்பதை உண்மையிலேயே ஜனநாயகம், அதே போல மனிதத்துவம் என்று பேசுகின்ற மேற்குலக நாடுகள் பார்த்தும் பாராமலும் இருந்து இன்று கிட்டத்தட்ட 35,000 40,000 உயிர்களை இழக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு இன்று அந்த பலஸ்தீன மக்கள் வந்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக எடுக்க வேண்டிய, அதாவது ஐக்கிய நாடுகள் அமைப்போட, ஐக்கிய நாடு அமைப்பு எதற்காக உருவாக்கப்பட்டுச்சோ அந்த நிலைமையும் அதுக்குரிய அந்த அந்த அதை செய்யக்கூடிய ஒரு திராணியற்ற நிலைமையில தான் இன்றைக்கு ஐக்கிய நாடுகள் அமைப்பு இருக்கின்றது. அதை விட்டுவிட்டு துணிச்சலான சில நடவடிக்கைகளை எடுத்து அப்பாவி மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஐக்கிய நாடு அமைப்புக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் இங்கு கூறிக்கொள்வதோடு, அது சம்பந்தமாக குறிப்பாக தலைமைதாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த எமக்கு மேற்குலகத்தை பற்றி நாங்கள் கூறுவதென்றால் இன்று சரியாக, ஆனால் நான் நினைக்கின்றேன் இப்போ ஓரளவுக்கு சிந்தித்து ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே அமெரிக்கா ஜனாதிபதி பைடன் அவர்களோட பல எச்சரிக்கைகளை தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இருந்தாலும் அந்த காட்டு மிராண்டித்தனமான அந்த ஆட்சியாளர், அந்த நெதன்யாகுங்கிற அந்த காட்டு மிராண்டி ஏன் அவருக்கு இந்த இரத்த வெறி பிடிச்சிருக்கிறது என்பதுதான் எங்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது. இந்த நிலைமையை தொடர்ச்சியாக சொல்லப்போனால் அந்த அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்களுக்கு எதிராக இன்று இந்த ஒரு யுத்தத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமைகளை உருவாக்கிய இந்த மேற்குலகம் இன்று அவர்கள் எல்லோரும் மேற்குலகம் சரியாக சேர்ந்த அமெரிக்கா உட்பட அனைத்து மேற்குலக சக்திகளும் ஒன்று சேர்ந்தால் இதை நிப்பாட்டக்கூடிய நிலைமைகள் இருக்கின்றது. தொடர்ச்சியாக அவர்களுக்கு அச்சுறுத்தல்களும் கண்டனமும் தெரிவிக்கிறதை விட நிப்பாட்டக்கூடிய ஒரு நிலைமைகளுக்கு அவர்கள் வர வேண்டும் என்பதுதான் எமது எதிர்பார்ப்பு, எமது கோரிக்கை என்று சொல்கின்றோம். உண்மையிலே நாங்கள் இந்த இடத்துல வந்து தென்னாப்பிரிக்காவை நாங்கள் உண்மையிலே அவர்களுடைய கொள்கைகள், அவர்களுடைய நிலைப்பாடு, அந்த நிலைப்பாடு மாதிரி நாங்களும் எடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வர வேண்டும். அவர்கள் உண்மை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், எப்பொழுது பலஸ்தீனத்துக்கு சரியான சுதந்திரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதுதான் எங்களோட தென்னாப்பிரிக்காவுக்கும் சுதந்திரம் கிடைத்ததாக நாங்கள் கருதுவோம் என்ற அளவுக்கு இன்று ஏனைய நாடுகள் வந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் அதை நாங்கள் பார்க்க வேண்டிய நிலைமைகள் இருக்கின்றது. அப்போ இந்த அவர்கள் கூறிக்கிற ஏனைய நாடுகள் துணிந்து இஸ்ரேலுக்கு எதிராகவும் அதே மாதிரி அதை ஆதரிக்கிற மேற்குலகத்துக்கு எதிராகவும் துணிந்து ஒன்று சேர்ந்த ஒரு காலகட்டம் வந்திருக்கிறது, எமது நாடு உட்பட. உங்களுக்கு தெரியும், ஐநா ஐக்கிய நாடுகள் அமைப்பில் வந்து பலஸ்தீனம் சம்பந்தமான அவர்கள் உரிமை சம்பந்தமான அந்த வாக்கெடுப்பில் 143 நாடுகள் ஆதரவாக வாக்களித்தது. அதிலே எமது நாடுகளும் எமது நாடும் ஒன்று. அப்போ அந்த கொள்கைகளுக்கு நாங்கள் இப்பொழுது வந்து எல்லோரும் அந்த நிலைமைக்கு வந்தும், ஆனால் அந்த முடிவு எடுக்கப்பட்டும் இதை அமுல்படுத்த இயலாத நிலைமைக்கு ஐக்கிய நாடுகள் அமைப்பு இருப்பது என்பதுதான் மிகவும் ஒரு ஆச்சரியமானது. அந்த இரண்டாம் மகா யுத்தத்தை உலக யுத்தத்திற்கு பிறகு இவ்வாறான ஒரு யுத்தம் ஏற்படக்கூடாது என்ற அமைப்பில் தான் அந்த ஐக்கிய நாடுகள் அமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் அது உருவாக்கப்பட்டது இன்று அவ்வாறான ஒரு நிலைமை வந்துவிடுமோ என்று பயப்படக்கூடிய ஒரு நிலைமைக்கு இன்று தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதில் தலையிட்டு இந்த ஐக்கிய நாடுகள் அமைப்பு ஒரு சரியான ஒரு முடிவுகள் எடுக்கப்பட்ட, அதாவது பலஸ்தீன நாட்டுக்கு சுதந்திரமும் அவர்களுக்கு தனி நாடு அங்கீகரிக்கின்ற அந்த முடிவோடு ஆதரவாக எடுத்தாலும் அமுல்படுத்துறதுல எந்த அளவுக்கு அவர்களுக்குரிய அந்த நிலப்பாடுகள் இருக்கிறது என்பது எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அப்போ இந்த நிலைமையில் இங்கு எனக்கு முதல் பேசிய கௌரவ உறுப்பினர்கள் கூறியது போல இந்த இடத்துல நாங்கள் அரசையும் எதிர்கட்சிக்கு மாறி மாறி நாங்கள் விமர்சிக்காமல் இந்த இடத்துல நாங்கள் 225 பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு குரலை நாங்கள் கொடுக்கும் பொழுது உண்மையிலே அது ஒரு பலமான ஒரு அது ஒரு பலமாக அமையும் என்பதுதான் என்னுடைய கருத்து. தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, அந்த அடிப்படையில் வந்து இங்கு நாங்கள் எவ்வாறான தொடர்ச்சியாக உங்களுக்கு தெரியும் சிறுவர்கள் அதே போல பெண்கள் என்று எந்த விதமான யுத்தத்துக்குரிய நடைமுறைகள் அதுகளை எந்த விதமாகவும் கடைபிடிக்காமல் இன்று இந்த நிலைமைகள் போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு இரத்த களரி தான் அங்கு நடந்துகிட்டு இருக்கின்றது. இவ்வாறு ஒரு அப்பாவி மக்களை இவ்வாறு ஒரு என்ன நேரடியாக அவர்களை தாக்கக்கூடியவர்களை தாக்குறதற்குரிய, அதாவது அமாஸ் என்ற போராளிகள் ஒரு பக்கம் அடிக்கின்றார்கள், அவர்களை இஸ்ரேல் அடித்திருந்த அவருக்கு நேருக்கு நேர் ஒரு யுத்தம் என்றால் பரவாயில்லை. ஆனால் அங்கே இருக்கின்ற அவர்கள் கடைசியாக வந்து இருக்கின்ற இடங்களையும் அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் அதே மாதிரி அந்த பொதுமக்கள் இருக்கிற இடங்களை பார்த்து தாக்கின்றார்கள். அப்போ இதை தடுக்கக்கூடிய நிலைமைகள் இல்லாட்டி இனிமே இவ்வாறான இந்த நாடுகள உலக நாடுகள இந்த ஒற்றுமையை செயல்படுத்தக்கூடிய ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய இன்னொரு யுத்தத்தை நாங்கள் தவிர்க்கக்கூடிய இந்த நிலைமைகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஐக்கிய நாடுகள் அமைப்பு ஏன் இன்னும் இவ்வாறு பாராமுகமாக இருக்கிறது என்பதனை நாங்கள் அந்த அடிப்படையில் அதற்கு நாங்கள் உண்மையிலே நாங்கள் எதிர்ப்புகளையும் கண்டனங்களையும் தெரிவித்து கூடு விரைவாக இதை இவ்வாறு தொடர்ந்து இந்த நிலைமைகள் போகும் பொழுது ஒரு அதாவது ஒரு இன அழிப்புங்கிறதை விட ஒரு இந்த யுத்தம் காரணமாகவும் இந்த இவ்வாறான இந்த தாக்குதல் காரணமாகவும் ஒரு சமயம் ஒரு ஒரு சமூகம் அழிக்கப்படுறது என்பதை தான் நாங்கள் இங்கே உற்று நோக்க வேண்டியிருக்கின்றது. அந்த அடிப்படைகளில் இங்கு இதற்குண்மையிலே நாங்கள் பாராட்டலாம். இவ்வாறான நிலைமைகளில் வந்து இங்கு பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இதற்கு ஒரு பகுதிக்கு ஆதரிக்கின்ற, அதாவது ஹமாஸுக்கும் சரி பலஸ்தீன மக்களுக்கு ஆதரிக்கின்ற ஈரான் நாட்டு ஜனாதிபதி இங்கு வரும் பொழுது அவரை எமது உள்விவகாரங்களில் தலையிட்டு அதற்கு எதிர்ப்பை காட்டியிருந்தாலும் எமது ஜனாதிபதி அவர்கள் அவ்வாறான எமது நாட்டுக்குரிய நாட்டுடைய கொள்கை அடிப்படையில் நாங்கள் நடப்போம் என்று துணிந்து கொணர்ந்து அவர்களுடைய உதவி திட்டங்கள் மூலம் செய்யப்பட்ட உமாஓயா வேலை திட்டத்தை தொடர்ந்தோட இது பல நாட்டுக்கு தேவையான பல ஒப்பந்தங்களை நாங்கள் கைசாத்தக்கூடிய ஒரு நிலைமைகள் ஏற்பட்டது. ஆனால் துணிச்சலான எந்த விதமான மேற்குலக நாடுகளுடைய அந்த பயமுறுத்தலுக்கோ ஏனைய அவங்களுடைய வற்புறுத்தலுக்கு அடிபணியாத உண்மையிலே ஒரு ஜனாதிபதி என்பதனை இந்த இடத்துல அவருக்கு கீழே நாங்கள் இன்று இருப்போம் என்பதனை இருக்கிறோம் என்பதனை கூறிக்கொள்வதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம். அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து குறிப்பாக இதை இவ்வாறு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இன்று 35,000 40,000 என்று நாங்கள் உயிரிழப்புகளை எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். அது இன்னும் பல உயிரிழப்புகளாக மாறுறதை விட இது ஒரு இன்னும் ஒரு மூன்றாவது ஒரு உலக யுத்தமாக மாறுவதற்குரிய சந்தர்ப்பம் ஏற்படாத வண்ணம் நினைக்கின்றேன். விரைவாக ஐக்கிய நாடுகள் அமைப்பு இதற்கு முடிவெடுக்கக்கூடிய நிலைமைகளை உருவாக்க வேண்டும் என்பதை இங்கு நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு தொடர்ச்சியாக நாங்கள் எமது நாடும் அதாவது இதற்குரிய பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவானதும் அவர்களை பாதுகாக்கக்கூடிய அனைத்து செயல்களையும் செய்து கொண்டிருக்கின்ற எமது நாடு இன்னும் உறுதியாகவும் இன்னும் அவர்களுடைய வெளிவிவகார கொள்கையில் நாங்கள் இறுக்கமாக இருந்து அந்த பலஸ்தீன மக்களுக்காக அவருடைய உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறதோட மேலதிக நடவடிக்கைகள் மேலதிக என்னென்ன செய்யக்கூடியமோ அந்த நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய விதத்தில் நாங்கள் செயல்பட வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு அதற்கு நான் முதலிலும் கூறியது போல இங்கு இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற 225 உறுப்பினர்களும் ஆதரவாக செயல்படலாம். இதில் ஒன்றுமில்லை. இது ஒரு பக்கம் ஒரு நாடு அழிக்கப்படுகின்றது, ஒரு சமூகம் அழிக்கப்படுகின்றது, சிறுவர்கள் அதே போல பெண்கள் என்று யுத்தத்தில் எந்த நடைமுறையும் இல்லாமல் கொன்று குவிக்கப்படுகின்றார்கள். இந்த அடிப்படையில் நாங்கள் இதற்கு மஞ்ச தேவையில்லை. நாங்கள் ஒன்றாக இந்த இடத்துல அவங்களை இவங்களை மாறி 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 குறை சொல்லாமல் ஒரு நிலைமையை ஏற்படுத்துறதுக்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து எமது இந்த எதிர்ப்புகளை ஐக்கிய நாடுகள் அமைப்புக்கு அவர்களுக்கு நாங்கள் அனுப்பி அதன் மூலம் அவருடைய சரியான ஒரு செயல்பாடுகளை பலஸ்தீன மக்களுக்கான ஒரு முடிவை ஒரு முடிவுகளை அவர்கள் எடுக்கிற விதத்தில் எமது கண்டனங்களை நாங்கள் அனுப்புறதோட ஒரு அங்கே அதற்குரிய செயல்பாடுகளையும் அவர்கள் செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொண்டு, உண்மையிலே இந்த அழிவென்பது ஒரு மனித இனத்தை மனித குலத்தை அழிக்க நினைக்கின்ற இஸ்ரேல் அந்த நெதன்யாகுங்கிற ஒரு வெறி பிடித்த மனிதன் நினைக்கின்றேன் விரைவில் அந்த நாட்டினுடைய அதே மாதிரி அந்த அரசு இதற்குரிய பதிலை கூறக்கூடிய விதத்திலையும் ஏன் நாங்கள் தலைமை தாங்கும் உறுப்பினர்களை நாங்கள் ஏன் வந்து இந்த இவ்வாறான யுத்தத்தை வெறுக்கின்றோம் என்பதனை தெரிகிற வண்ணம் நினைக்கின்றேன். இதற்கெல்லாமே அவர்கள் ஒரு நாள் இதற்கு பதில், அதாவது அவர்கள் இந்த யுத்தத்திற்கு குறிய காரணமாக அவர்கள் ஒரு நாள் பதில் அளிக்க வேண்டிய அவர்களுக்குரிய அவர்கள் இந்த இடத்துல வந்து பெரிய ஒரு அவர்களுக்கு இதன் மூலம் ஏற்பட்ட அந்த அழிவுகளுக்குரிய நிலைமைகளை அவர்கள் உணரும் வண்ணம் அதற்குரிய பதில் ஒழுங்காக அமைய வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு இந்த ஐக்கிய நாடுகள் அமைப்பு பாராபட்சம் அல்லாமல் மேற்குலகத்துக்கு மட்டுமன்று இல்லாமல் அவர்களுடைய செயல்பாடுகளை சரியாக எதிர்காலங்களில் கொண்டு போகிறதுக்கு விதத்தில், ஏண்டா மேற்குலக நாடுகளில் குறிப்பாக ஒரு சில நாடுகளுடைய செயல்பாடுகளால் இந்த ஐக்கிய நாடுகள் அமைப்புக்கு மேல இருந்த நம்பிக்கையும் மக்கள் இழக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய செயல்பாடுகள் சரி, அதை அவர்கள் ஆதரித்திருந்தாலும் இந்த அவர்களுடைய இந்த மேற்குலக நாடுகளுடைய வற்புறுத்தல்கள் கூடாக அவர்கள் சில வேலை திட்டங்களை செய்ய இயலாதால அங்கே இருக்கிற முடிவுகளை அமுல்படுத்த இயலாதால அதனுடைய நம்பிக்கைத்தன்மை இழப்பு என்பது எதிர்காலத்தில் இது யுத்தங்கள் பரவி கூடுதலான ஒரு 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 அழிவை ஏற்படுத்தும் விதத்தில் இது இருக்கும் என்பதனால் இதை ஒரே விரைவாக சம்பந்தப்பட்ட ஐக்கிய நாடுகள் அதை சம்பந்தப்பட்ட அமெரிக்கா, மேற்குலகம், ஏனைய இதற்கு இஸ்ரேலுக்கு சார்ந்த நாடுகள் உடனடியாக அவர்களுக்குரிய ஆதரவை வாபஸ் வென்று இந்த ஒரு சமாதானத்துக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தி தனி ஒரு பாலஸ்தீனம் உருவாகி அந்த மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு ஐக்கிய நாடுகள் அமைப்பு ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன்.
We lead the web news.